என்ன சினிமாவுக்கு ஹீரோவாக அறிமுகப்படுத்தின படம் பீச்சாங்கை. அந்த பேர் எனக்கு கிடைச்சது வந்து நான் வந்து ஒரு பெரிய லக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு லெஃப்ட் ஹேண்டராக இருக்கணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு வந்து ரைட் சைட் பிரெயின் வேலை பார்க்கும், அவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. என்ன பண்ணுறது, ரைட் ஹேண்டராக வந்து லெஃப்ட் போல வேலை செய்யறதுனால கொஞ்சம் புத்திசாலி கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் ஹேண்டர் எல்லாருமே ஓவர் ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணவங்க முக்கால்வாசி பேர் லெஃப்ட் ஹேண்டர் தான். நான் லெஃப்ட் ஹேண்டராக இல்லையேன்னு ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் பீச்சாங்கைக்கு முன்னாடி ஒரு படத்தில் கமிட் ஆயிருந்தேன். ஆயிட்டு எங்களை வந்து நாலு நாலு ஹீரோ, அதில் எங்கள் நாலு பேருமே கூப்பிட்டுட்டு கும்பகோணமும் எங்கேயோ கூப்பிட்டு போயிட்டு அங்கே ஒரு முருகர் கோயிலில் வந்து படம் பூஜை அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு நாலு பேர் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஹீரோன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களை இப்போ எதுக்கு கூப்பிட்டு போனாங்கன்னு தெரியாது. நான் போய் டேரக்டர்கிட்ட கேட்குறேன், அவங்க தான் ஹீரோன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, என்ன எதுக்கு வர வச்சு தேவையில்லாமல் உங்களுடைய பஸ் ஃபேரை வேஸ்ட் பண்ணீங்க?
ஓ, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, அவங்க தான் ஹீரோன்னு.
ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் எதுக்கு எங்களை கூப்பிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரில. அவர் வந்து உனக்கு உன் திமிரு பேச்சு தான் நாங்கள் உன்னை போடல, அது பிரச்சனை இல்லை, ஆனால் என்னை நீங்கள் ஏன் கூப்பிட்டு வந்தீங்க, என்னை விட்டுருந்துருக்கலாம்ல அப்படின்னும் போது, நானும் ப்ரொடியூசர்லாம் இருக்கும்போது நீ வந்து எப்பவுமே லெஃப்டில் தான் எங்களுக்கு வணக்கம் வைப்ப, அதனால தான் நாங்கள் வந்து உன்னை தூக்கிட்டோம், நல்ல ரீசனாக இருக்குன்ட்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி ஏய் என்னடா இது சல்லித்தனமாக இருக்கே அப்படின்னு. பீச்சாங்கையுடைய பப்ளிசிட்டி கிளியரன்ஸ் வாங்குறதுக்காக நான் கில்டுக்கு போகும்போது இந்த ஆள் வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தான் வெளியே. நான் போயிட்டு பப்ளிசிட்டி கிளியரன்ஸ், ஆ கார்த்தி எப்படிப்பா இருக்க? அதாவது எனக்கு என்னன்னா, இங்கே நான் நான் பார்க்கறது இல்லை. இப்போ எனக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட நான் சண்டை போட்டேன் அப்படின்னா நான் அவங்க கிட்ட கேஷுவலாக பேசவே மாட்டேன், அவங்க கிட்ட நான் பேசவே மாட்டேன். ஆனால் இவங்க மானம் கெட்டு போய் எப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல.